முருகா. ஓம் அகத்தீசாய நமோ. இன்னொரு வேண்டுகோள் இருக்க வேண்டும். அடியேன் கனவிலும் பிற உயிர்களுக்கு தீங்கு செய்யாத எண்ணம் தர வேண்டும். அப்போவே அவன் ஞானியாயிட்டான். இந்த எண்ணம் இப்போ இந்த வேண்டுகோள் சின்ன விஷயம் இல்லை, நான் கேட்டிருக்கிறேன். கனவிலும் பிற உயிர்களுக்கு தீங்கு செய்யாத எண்ணம் தர வேண்டும். அப்போவே அவன் கடவுள் தன்மடைவான். யாரை கேட்கணும்? முருகப்பெருமானை கேட்கணும். அருள் கடலாக இருக்கக்கூடிய ஞானிகளை கேட்கணும். அகத்தீசா, ஞானபண்டிதா, ஆறுமுக பெருமானே, திருமூல தேவா, நந்தீசா, ராமலிங்க சாமிகள், கருவூர் தேவா, என்னை நான் உணர வேண்டும். இந்த உடம்பை பற்றி அறிய வேண்டும். தினமும் திருவடி பூசிக்க வேண்டும். நாட்டமின்றி இரு சர்க்குரு போதத்தை நம்புகின்றனர்.